நல்லூர் CSI ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்கள் வரவேற்பு விழா, நடிகர் ராமராஜன் பங்கேற்பு. CSI ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்கள் வரவேற்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது. கல்லூரி செயலர் மற்றும் தாளாளர் ஜேசு ஜெகன் தலைமை தாங்கினார். கல்லூரி முதல்வர் வில்சன் முன்னிலை வகித்தார். சாமானியன் நடிகர் ராமராஜன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். நல்லூர் CSI ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரிக்கு வருகை தந்த நடிகர் ராமராஜனுக்கு உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. முன்னதாக நாட்டு நலப்பணி திட்டம் அலுவலர்கள் ஜெய டேவிசன், இமானுவேல், ஜோகனா ஆகியோர் ஏற்பாட்டில் நடிகர் ராமராஜன் தனது தாய் தந்தையர் நினைவாக கல்லூரி வளாகத்தில் மரக்கன்று நட்டு வைத்து நாட்டு நலப்பணித்திட்டம் மாணவ மாணவிகளுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இதைத் தொடர்ந்து நடைபெற்ற கல்லூரி முதலாம் ஆண்டு மாணவர்கள் வரவேற்பு விழாவை கல்லூரி சாப்ளின் சுரேஷ் சாலமோன் ஜெபம் செய்து தொடங்கி வைத்தார். முதுகலை ஆங்கிலத்துறை தலைவர் முனைவர் கவிதா வேத பாடம் வாசித்தார். முதலாம் ஆண்டு மாணவ மாணவிகளை சாமானியன் படம் இயக்குனர் ராகேஷ், விளையாட்டுத்துறை இயக்குனர் ஜூலியன் ராஜாசிங், பேராசிரியர்கள் மகாராணி எலிசபெத், எபனேசர் பொன்செல்வி, சாந்தி, மாணவிகள் ஜெனிஃபர், மெர்லின் ஆகியோர் வாழ்த்தி பேசினர். இதைத் தொடர்ந்து நடிகர் ராமராஜன் சிறப்புரையாற்றினார். மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இவ்விழாவில் டிபிவி மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர் உரிமையாளர் டிபிவி கருணாகர ராஜா, நடிகர் ஷாம் மற்றும் எம்.எஸ். சுப்பையா உட்பட பலர் கலந்து கொண்டனர். முதுகலை ஆங்கிலத்துறை மாணவி ஜெனிஃபா தொகுத்து வழங்கினார். பேராசிரியர் கிறிஸ்டின் ரோஸ்லின் கனி நன்றி கூறினார். பேராசிரியர் அனிதா ஸ்வீட்லின் நிறைவு ஜெபம் செய்தார். இதற்கான ஏற்பாடுகளை கல்லூரி செயலர் ஜேசு ஜெகன், முதல்வர் வில்சன் மற்றும் பேராசிரியர்கள் கிறிஸ்டி ரோஸ்லின் கனி, சசி புனிதா மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் செய்திருந்தனர்.
நட்பு அது தனி கொடுத்து வைத்த இந்த நல்லுக்கு நான் நமஸ்காரம். உண்மையிலே சொல்கிறேன்.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா?